நுரையீரல் சிகிச்சைக்கு பணமின்றி தவித்த தற்காலிக தூய்மை பணியாளர், வீட்டு வேலை செய்து கணவனை காப்பாற்றி வந்த மனைவி, ஓடோடி வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்த தனியார் அறக்கட்டளை. திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன். செம்மங்குடி ஊராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்த இவர் தனது சிறு வயது முதலே நுரையீரல் கோளாறால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்துள்ளார். இவரது மனைவி செல்வகுமாரி அக்கம் பக்கத்தில் வீட்டு வேலை செய்து அதன் மூலம் வரும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இவர்களது ஒரே மகளான சந்தியா திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பிகாம் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சந்திரசேகரன் நுரையீரல் குறைபாடு காரணமாக உடல்நிலை மோசமடைந்து இருமல் வரும் பொழுது ரத்தமும் சேர்ந்து வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவமனையிலும் மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மனூரில் சிகிச்சை மேற்கொண்டு வந்துள்ளார். திருவாரூரில் இருந்து பாண்டிச்சேரிக்கு பயண செலவு, மருந்து மாத்திரை செலவு மற்றும் அன்றாட செலவுகளை சமாளிக்க முடியாமல் சந்திரசேகரன் குடும்பத்தினர் திணறி வருகின்றனர். குறிப்பாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக சந்திரசேகரனும் அவரது மனைவி செல்வகுமாரியும் தங்களது வேலைக்கு செல்ல இயலாத காரணத்தால் மாத வருமானமும் தடைப்பட்டு அவர்களது குடும்ப வறுமையில் தவித்து வந்துள்ளனர். மேலும் இவர்களது ஒரே மகளான சந்தியாவின் கல்லூரி கல்வி கட்டணமும் செலுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தனது மகளின் காதில் உள்ள தோட்டை அடகு வைத்து குடும்ப செலவு மற்றும் சிகிச்சை செலவை செல்வகுமாரி கவனித்து வந்துள்ளார். பணம் இல்லாததால் எங்கே தனது கணவரின் உயிரையும் மகளின் படிப்பையும் ஒன்றே சேர காப்பாற்ற இயலாமல் போய்விடுமோ என்று தாய் செல்வகுமாரி தவித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இதை பற்றி கேள்விப்பட்ட தஞ்சையை சேர்ந்த ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, கல்யாணசுந்தரம் ஆகியோர் உடனடியாக அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கத்தொகை, மளிகை பொருட்கள், அரிசி, காய்கறி தொகுப்பு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நுரையீரல் குறைபாட்டால் உயிருக்கு போராடும் கணவரை காப்பாற்ற யாரிடம் உதவி கேட்பது என்று செய்வதறியாமல் இருந்த நேரத்தில் எதிர்பாராத நேரத்தில் கிடைத்த இந்த உதவியை கண்டு சந்திரசேகரனும் செல்வகுமாரியும் நெகிழ்ச்சியுடன் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தனர்.
வணக்கம், என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி பகுதியைச் சேர்ந்த திரு சந்திரசேகரன் அவர்கள் செம்மங்குடி ஊராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளராக ப பணிபுரிந்து வருகிறார். திடீரென்று அது அவருக்கு ஏற்பட்ட உடல்நல குறைவு காரணமாக அவரால் தொடர்ந்து பணி செய்ய இயலாமல் இருந்த நிலையில் அவருக்கு உதவி செய்யுமாறும் அவரது மகள் செல்வி சந்தியா அவர்களது மூன்றாவது ஆண்டு படிப்பு செ செலவுகளுக்காகவும் எங்களது அறக்கட்டளையில் உதவி கோரியிருந்தார். அதன் பேரில் இன்று எங்களது அறக்கட்டளை சார்பில் ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் இன்று வழங்கப்பட்டன.